Hi friends, first எல்லாருக்குமே நியூ இயர் விஷஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், new year is like a blank book and the pen is in your hand, it is your chance to write a beautiful story of yourself அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஏன் இந்த கோட் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா, 2025 நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைக்கி தான் 2025 நமக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 2025 வந்து நமக்கு tnpsc ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இயர். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து வரிசை எல்லா எக்ஸாம்ஸுமே நமக்கு இந்த தடவை நமக்கு நடக்குது. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல் டைமராக இருப்பீங்க, பார்ட் டைமராக இருப்பீங்க. ஏன்னா tnpsc படிக்கிறவங்க வந்து ஃபுல்லாக படிக்கிறவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க. ஒன்று வந்து ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர்ஸாக இருப்பீங்க, ஒர்க்கிங் பர்சனாக இருப்பீங்க, காலேஜ் போகிறவங்களா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பல பேர் விதமாக படிப்போம் நம்ம. ஸோ அதே மாதிரி அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற டைமில் படித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தவங்களை பற்றி நம்ம நினைக்கவே வேண்டாம். ஒருத்தவங்க 8 மணி நேரம் படிக்கிறாங்க, 6 மணி நேரம் படிக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியும். நமக்கு கிடைக்கிற டைமில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளெஜாக படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிராக் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நமக்கு கரெக்டாக 6 மந்த்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இன்னையிலேருந்து இன்னும் சில பேர் வந்து நம்ம 40% தான் படிச்சிருப்பேன், 30% படிச்சிருப்பேன், நான் ஏற்கனவே அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், நான் ஃப்ரெஷர். ஸோ நீங்கள் இதை பற்றி எதுவுமே நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா வந்து 2024 முடிஞ்சிருச்சு, ஓகே, இன்னும் படிக்கிட்டு கூட போகிறேன், இன்னிலிருந்து நான் படிக்கிறேன் அப்படிங்கும்போது இந்த 6 மந்த்ஸ் நம்ம டிசிப்ளினாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே நம்ம நல்லா படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா வந்து 6 மந்த்ஸ் தான் அப்படின்றது தான் இருக்குது, கரெக்டு தான். ஆனால் பட் 6 மந்த்ஸ் வந்து நீங்கள் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்கன்றதான் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம படிக்கணும்னு வந்துட்டோம், நீ ஏற்கனவே வந்து கொஞ்சம் படிச்சிருப்போம், இல்லை அப்படின்னா நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிப்போம், ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 மந்த் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஒன்ஸ் வந்து வந்துட்டோம். ஸோ அப்படிங்கும்போது சில பேர் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம நோட்ஸில் நிறைய எடுத்திருப்போம், ஓகே நம்ம இதுதான் சொல்லிட்டு நம்ம இதுக்கு வந்துட்டோம் அப்படிங்கும்போது நம்ம இதை விட்டு போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மேக்ஸிமம் ஏன் அப்படின்னா படிக்கிறது என்றைக்குமே நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் படித்தாலும் சரி, 8 மணி நேரம் படித்தாலும் சரி, நம்மளால எவ்வளோ நேரம் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக படிக்கணும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டார்கெட்லாம் எப்படி வச்சு படிக்கலாம், நீங்கள் வந்து அவர் வைஸ் படிக்காதீங்க, டாபிக் வைஸ் படிங்க, அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இது மோட்டிவேஷன் வீடியோ மாதிரிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் மோட்டிவேஷன் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நான் எப்பவுமே சொல்கிறது தான், நமக்கு நம்மளே தெரியதை விட யாருக்குமே நம்மளே தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் சில சீக்ரெட்ஸ் நமக்கு இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட சீக்ரெட்ஸ் இருக்கவே இருக்காது. ஸோ எப்பயுமே சொல்லுவேன், நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் உங்களை நம்புங்க அப்படின்றதான் சொல்லுவேன். நான் இன்றைக்கும் அதே சொல்கிறேன், 2025 நீங்கள் உங்களை நம்புங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு படிக்க ஆரம்பிங்க. நம்ம வந்து சேர்ந்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இது இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து லைவ் டெஸ்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம இன்னிலேருந்து லைவ் டெஸ்ட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெய்லி வந்து ஜிஎஸ் தமிழ் ஏதாவது முடிஞ்ச அளவு என்னால் லைவ் டெஸ்ட் எது தான் கண்டக்ட் பண்ண முடியும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நம்ம அப்படி கூட சேர்ந்து படிக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து படித்ததை வந்து ரீகால் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், டெஸ்ட் போட்டு பார்த்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ அதனால தான் நம்ம லைவ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி இருக்கும். டைம் கிடைக்கல அப்படின்றதோட டைம் கிடைக்கிற டைம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல மட்டும்தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டோம், ஓகே நம்ம இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம வந்துட்டோம். ஸோ அதில் நம்ம எப்படி சக்சீட் ஆகிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு வந்து இது மட்டும் தான். ஆக்சுவலாக இப்போ வந்து எனக்கு இப்போ வந்து ஒரு 5:30 இருக்கும். நான் வந்து மார்னிங் எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு இப்போ நான் படிக்க போகிறேன். ஸோ அதனால் ஜஸ்ட் ஒரு வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். Okay friends, thank you once again. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்த்லாம் நல்லா பார்த்துக்கோங்க Friends. ஏன் அப்படின்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் மாறி மாறி வருது. இன்றைக்கி கொஞ்சம் எங்களுக்கு வந்து கிளைமேட் வந்து ஓரளவு நல்லா இருக்குது ஓரளவு. ஏன்னா வந்து 5 o'clock வந்து பெருசாக பனி தெரியல, ஆனால் பனி இருக்குது இங்கிட்டு. ஆக்சுவலாக இங்கே இப்போவே எனக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது, அங்கே ஒர்க் வந்து காலையில் 4 o'clock ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லப்போனால், எனக்கு புது வருஷம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்மளுமே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னிலேருந்து நீங்கள் உள்ள நல்லா டிசிப்ளினாக நம்ம படிப்போம், நம்ம சக்சீட் பண்ணுவோம். Thank you.